நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாயை அப்படிங்கிற ஒரு தலைப்புல போன பதிவு பேசியிருந்தோம். அதோடைய கண்டினியூஷனை தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். இன்னைக்கு நம்ம இந்த மாயைக்கு கீழே வரக்கூடிய அந்த மும்மலங்களை பத்தி பேச போறோம். ஏன்னா அந்த மும்மலங்கள் அப்படின்னு சொல்லும்போது அதுவுமே நமக்கு ஒரு மிகப்பெரிய மாயையாக ஒரு மறைப்பாக தான் இருக்கு. நம்முடைய இந்த மனித பிறவி இருக்கு இல்லையா, இதை தான் நம்ம என்ன சொல்லுவோம், மிகவும் சிறப்புடைய பிறவி அப்படின்னு சொல்லுவோம். காரணம் என்னன்னா, இந்த பிறவியில தான், அதாவது மனித பிறவியில மட்டும்தான் கடவுள் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவருடைய திருவருளையும் அடைந்து பேரின்ப பெருவாழ்வு அப்படிங்கிறத வாழ முடியும். இந்த உண்மைலாம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல விளங்குறது கிடையாது. அதுக்கு காரணம் என்ன, இப்போ ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தைக்கு பகுத்தறிவு அப்படிங்கிறது எவ்வளோ இருக்கும்? கண்டிப்பா அதுக்கு பகுத்தறிவே இருக்காது. ஆனா நம்ம வளர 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 அந்த பகுத்தறிவும் நம்மளோட சேர்ந்து என்ன ஆகுது, வளருது இல்லையா? அதே மாதிரி தான் இந்த பக்குவம் இன்மை அப்படிங்கிறது இருக்கு பார்த்தீங்களா, அபக்குவ நிலை, அதுதான் வந்து நமக்கு ஒரு மறைப்பா இருக்கு. இதுதான் மலமாக சொல்றாங்க. இப்ப இந்த மலத்தை என்னென்னலாம் சொல்றாங்க பாருங்க, மறைப்பு அப்படின்னு சொல்றாங்க, இதை மாசு அப்படின்னு சொல்றாங்க. மாசுன்னா அழுக்கு, அதுக்கப்புறம் பாசம், கழிப்பொருள், அது மட்டும் இல்லாம பக்குவம் என்பதை விளைவிப்பதற்காக ஒரு துணை கருவியாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்முடைய இந்த உடல் அப்படிங்கிறது நல்லா ஆரோக்கியமா இருக்கணும், திடமா இருக்கணும், சக்தியோட இருக்கணும் அப்படின்னா அதுக்கேற்ற சத்து பொருட்கள் அப்படிங்கிறத அதுக்கு நம்ம கொடுக்கணும். சத்து பொருட்கள் எதுல இருக்கு? உணவுல இருக்கு. அந்த உணவை நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் உடல்ல இருக்கக்கூடிய அந்த கருவிகள் என்ன பண்ணுது, அந்த சத்து பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்துக்குது. அதுக்கப்புறமா முக்கியமான ஒரு வேலை என்னன்னா, அந்த அசத்து இருக்கு இல்லையா, அதாவது அந்த சக்கை, அதை வந்து வெளியில தள்ளணும். அதுதான் வந்து மலமாக உடலை விட்டு வெளியேற்றப்படுகின்றது. இதே போல நம்முடைய அந்த அக ஞானம் அப்படிங்கிறது வளரணும்னா கூட என்ன தேவைப்படுது, ஒரு புற உடல் அப்படிங்கிறது தேவைப்படுது இல்லையா? ஸோ நம்முடைய ஆன்மா என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்துல இருந்து அது தனக்கு தேவையான அந்த ஒரு உடலை கிரகித்துக் கொள்கின்றது. இப்போ இந்த அசத்தாக இருக்கக்கூடிய மல தேகம் அப்படிங்கிறது அழிந்து அழிந்து அதுக்கப்புறம் பக்குவம் என்பது விளையும் பொழுது அதுவே அருளாக மாறி நின்று உண்மையை நமக்கு காட்டி விடுகின்றது. மலங்கள் அப்படின்னு சொன்னா மொத்தமா மூன்று, உங்களுக்கே நல்லா தெரியும், ஆணவம், மாயை, கன்மம். இப்ப இந்த மூன்று மலங்களோட கூடிய அந்த ஆன்மா தான் வந்து பசு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மும்மல பாசம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பசுக்கு எது வரைக்கும் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருவினை ஒப்பு வரும் வரை இருக்கும். அது என்ன இருவினை ஒப்பு? இருவினைனா என்ன? நல்ல வினை, தீவினை. இந்த இரண்டு வினைகளையும் சமமாக பார்த்தல் தான் இருவினை ஒப்பு. இந்த ஒரு நிலைக்கு நீங்க வர வரைக்கும் அந்த மும்மலம் அப்படிங்கிறது ஆன்மாவை ஒட்டி கொண்டேதான் இருக்கும். அந்த இருவினை ஒப்பு அப்படிங்கிறது நமக்கு வரும்பொழுது என்ன நடக்கும்? அந்த இறைவனுடைய சத்தினி பாதம் என்பது வந்து பதி அனுபவத்தை நமக்கு தருகின்றது. அது என்ன சத்தினி பாதம்? ஒன்றும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, இறைவனுடைய அருளை தான் அப்படி சொல்றாங்க. சைவ சித்தாந்த கருத்துப்படி இந்த பதி, பசு, பாசம் இருக்கு இல்லையா, இது மூன்றும் நித்தியம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஒரு ஆன்மா அப்படிங்கிறது பசுன்னு சொல்லிட்டோம். இது வந்து எதுல இருக்கு? பாசத்தால் அழிந்து இருக்கு. இந்த பாசம் அப்படிங்கிறது அறுபடும் பொழுது, அதாவது பக்குவப்படும் பொழுது அந்த பாசம் என்பது நீங்கப்படுகின்றது. அப்போ அது என்ன ஆகுது? பதியை அடைகின்றது. இதை திருமந்திரத்துல எப்படி சொல்றாங்க? பதி, பசு, பாசம் என பகர் மூன்றில் பதியினை போர் பசு பாசம் அனாதி. அப்ப பதியினை சென்று அணுகா பசு பாசம் பதி அணுகிர் பசு பாசம் நிலாவே. இல்ல அந்த ரெண்டாவது வரியிலே சொல்லிட்டாங்க பாருங்க, பதியினை போர் பசு பாசம் அனாதி. அப்ப பதி பசு பாசம் மூன்றுமே வந்து அனாதி. அதாவது கடவுளும் ஆன்மாவும் உலகமும் இது மூன்றுமே அனாதி. இந்த பதி பசு பாசம் இருக்கு பாத்தீங்களா, இதை வந்து தனித்தனியா பாக்குறாங்க. எப்படி பாக்குறாங்க? இறைவன் என்பவர் ஒருவர் தான், அவரை சிவன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சிவபதி என்பவர் ஒருவர் தான். ஆன்மாக்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அனந்தம் இருக்கின்றது. ஆன்மாக்கள் தான் வந்து பசுக்கள். அப்ப அனந்தமாக இருக்கக்கூடிய அந்த ஆன்ம பசுக்களை பாசம் என்பது சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. இப்ப பாருங்க, தனித்தனியா பாக்குறாங்க இல்லையா? ஆனா உண்மையிலேயே அங்க இருக்கிறது தனித்தனியான பொருட்கள் கிடையாது, பிரம்மமான ஒன்றுதான். அதை நம்ம எப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மும்மலங்களும் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு ஆன்மாவை சகல ஆன்மாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சகல ஆன்மாக்கள் அப்படி இல்லைன்னா சகல ஜீவர்கள் இருக்காங்க இல்லையா, இவர்களுக்கு அந்த இருவினை ஒப்பு அப்படிங்கிறது வரும்பொழுது கன்மம்னு சொல்லக்கூடிய அந்த மலம் நீங்கப்படுகின்றது. இந்த கன்ம மலம் நீக்கப்பட்டவர்கள் வந்து இந்த உலகத்தை எப்படி பார்ப்பாங்கன்னா, எல்லாமே இறைவனின் அருட்செயல் அப்படின்னு பார்ப்பாங்க. அப்ப நல்லது நடந்தாலும் சரி தீயது நடந்தாலும் சரி எல்லாமே இறைவனின் அருளால் நடக்கின்றது அப்படிங்கிற ஒரு பக்குவம் அவர்களுக்கு வரும். இவர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிரளயாகலர் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரளயாகலர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எப்போ இந்த மாயா மலம் அப்படிங்கிறது நீங்கப்படுதோ அவங்கள என்ன சொல்லுவாங்கன்னா விஞ்ஞான கலர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இவர்களுக்கு இப்போ மீதி இருக்கக்கூடிய ஒன்றே ஒன்று என்ன, ஆணவ மலம் மட்டும்தான். இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா சுத்த ஆன்மாக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கம் இருக்கு. இந்த மூலமலமாக சொல்லக்கூடிய அந்த ஒரு ஆணவம் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஒரு ஆன்மாவுக்கு இயற்கை. இப்படி இயற்கையாக இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆணவத்தை நீக்கணும்னா இறைவனின் திருவருளால் மட்டுமே முடியும். ஸோ மனிதனுடைய முயற்சியினால் ஆணவ மலத்தை நீக்க முடியாது. ஆனா மனிதன் முயன்று இறைவனின் திருவருளை பெறுதல் கூடும். இப்படி மூன்று மலங்களுமே ஒழியும் பொழுது இறைவனின் திருவருளால் அந்த சிவ அனுபவம் என்பது நமக்கு கிடைக்கும். நம்ம சொன்ன அந்த பதி பசு பாசம் மூன்று இருக்கு பாத்தீங்களா, அதுல அந்த பசு பாசம் இரண்டுமே பதியை சென்று அடைவது கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாசம் அப்படிங்கிறது ஒரு ஜடப்பொருள், பசு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தற்சுதந்திரமற்றது, அதுக்குன்னு தனியா ஒரு சுதந்திரம் கிடையாது. இப்போ உண்மையிலே என்ன நடக்குது அப்படின்னா, பதி ஒருவரே பாசத்தை நீக்கி பசுவை தன்னோடு ஐக்கியப்படுத்தி கொள்கின்றார். நம்மை சூழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த மாயை இருக்கு பாத்தீங்களா, இது மேல நம்ம விருப்பு வெறுப்பு இரண்டுமே கொள்றது வேஸ்ட் தான். காரணம் என்னன்னா, இப்ப விருப்பு அப்படிங்கிறத வைக்கும்பொழுது இந்த மாயையில நம்ம அதிகமா பற்று அப்படிங்கிறத வச்சிடறோம். அதனால என்ன ஆகுது, நமக்கு துன்பங்கள் அப்படிங்கிறதான் வருது. அது மட்டும் இல்லாம நீங்க வெறுத்து தள்ளும் பொழுது அதோடைய உண்மை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாம போயிடுது. அதனால அருள் அனுபவத்தை நாம் பெற முடியாமல் போய்விடுகின்றது. இந்த மாயை சூழல் இருக்கு பாருங்க, இதை நீங்க புலனறிவை வச்சு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கடைசி வரைக்கும் இது நமக்கு ஒரு மலமாக அப்படி இல்லைன்னா ஒரு மறைப்பாக தான் தோணும். காரணம் என்ன, ஏன்னா நமக்கு பக்குவமின்மை அப்படிங்கிறது அங்க ஒரு மலமா இருக்கு. இதையே நம்ம அருள் அறிவை வச்சு பார்க்கும்பொழுது இறைவனுடைய இந்த அருள் இருக்கு பாத்தீங்களா, அதுவே நம்மை சூழ்ந்திருப்பதாக. எதுக்காக சூழ்ந்திருக்கு? அந்த அருள் அனுபவத்தை நமக்கு கொடுப்பதற்காக.
பிரம்மமாக சொல்லக்கூடிய இறைவனே நம்மை சூழ்ந்து கொண்டு நம்மோடு இருக்கின்றார் அப்படிங்கிறது நமக்கு புரியும். இந்த ஒரு திருவருட்பா பாடலை பாருங்க. பரமதனோடு உலகுயிர்கள் கற்பனையே எல்லாம் பகர் சிவமே என்றறிந்தோம், ஆதலினால் நாமே பிரம்மமென பிறர் குரைத்து பொங்கி வழிந்தாங்கே பேசுகின்ற பெரியவர் தம் பெரிய மதம் பிடியேல். அடுத்த வரிய பாருங்க. உரமிகு பேருலகுயிர்கள் பரமிவை காரியத்தால் உள்ளனவே காரணத்தால் உள்ளன அல்லனவே. இந்த அடுத்த வரி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். தரமிகு பேரருள் ஒளியால் சிவமயமே எல்லாம், எல்லாமே சிவமயமாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு ராமலிங்க பெருமான் சொல்றார். எல்லாமே அந்த அருள் ஒளிதான். தாமெனவே உணர்வது சன்மார்க்க நெறிப்பிடியே. நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பேசியிருப்போம், இந்த மாயை அப்படிங்கிறதுக்கு மேல நம்ம விருப்பம் கொள்ளக்கூடாது, வெறுப்பும் கொள்ளக்கூடாது அப்படின்னு. இப்போ இந்த மாயை அப்படிங்கிறத வெறுத்தவங்க என்ன பண்ணாங்க? துறவு என்பதை மேற்கொண்டார்கள். அப்படி எல்லாத்தையும் ஒதுக்கி தள்ளிட்டு போனவங்க இந்த மாயைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அருளை அவர்கள் பார்க்கவில்லை. அதனால அது வழங்க வந்த அந்த அருள் வாழ்வை அவர்கள் வாழவில்லை. சரி, இந்த மாயையை வந்து வெறுக்காதவர்கள் இருக்காங்கல்ல, துறவு கொள்ளாதவர்கள், அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நிலைமை இன்னும் மோசம். அந்த பொறிப்புலன் இச்சை இருக்கு பாருங்க, அதிலேயே மூழ்கி போய் அதே மாயையில் மயங்கி மூவாசையில் மூழ்கி கிடந்தார்கள். கடவுள் நமக்காக உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த மாயா உலகம் இருக்கு பாருங்க, இதுல நம்முடைய நல வாழ்வுக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே அவர் வந்து குறைபடாமல் கொடுத்திருக்காரு. ஆனா நம்ம தான் அது எல்லாத்தையும் வீண்ல விட்டுட்டு இருக்கோம். இப்ப தயவோடு ஜீவ நன்முயற்சி என்பதை செய்து கொண்டிருந்தாலே போதுமானது. அதுக்காக நான் வந்து உங்களை வேலைக்கே போகாதீங்க, சம்பாதிக்கவே சம்பாதிக்காதீங்க அப்படின்னு சொன்னா முட்டாள்தனம் அப்படின்னு ஆயிடும். இந்த உலகியல் வாழ்க்கையில நம்ம வாழற வரைக்கும் பொருள் என்பது நமக்கு தேவைப்படும். அப்ப நம்ம கண்டிப்பா சம்பாதிச்சு தான் ஆகணும். அதுக்காக ஒரு வேலைக்கு போய் தான் ஆகணும். ஆனா ஒரு விஷயத்த நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும், கரியர் கோல் வேற, லைஃப் கோல் அப்படிங்கிறது வேற. பல பேர் இன்னைக்கு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறதே வேலை செய்யறதுக்கு தான். நானுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிபிஓ எம்ப்ளாயி தான். Night shift, day shift, mid night ஷிஃப்ட்னு எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு வந்திருக்கேன். நாங்கள் வேலை செய்யும் போது ஒரு மேனேஜர் ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க பேர் நான் சொல்ல விரும்பல. அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, அதாவது நமக்கு வந்து மோட்டிவேஷன் கொடுக்குறாங்களாம். அவங்க வந்து கரியர் கோலுக்காக அவங்களுடைய ஹஸ்பண்டே வந்து டிவோர்ஸ் பண்ணாங்களாம். இது வந்து எப்படி மோட்டிவேஷனாக இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நம்ம வந்து ஆஃபீஸில் ஒரு ஒன்பது மணி நேரம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு வீட்டுக்கு வரோம் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் தான் உங்களுடைய வாழ்க்கையே ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து மனைவி குழந்தைகளோட நீங்கள் வாழுறீங்க இல்லையா, அதுதான் முக்கியம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், வீட்டுக்கு வந்த உடனே டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு குழந்தைகிட்ட முகம் கொடுத்து பேசுறது கிடையாது. ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக டிவி, மொபைல் அப்படிங்கிறதுல உட்காந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ குடும்ப வாழ்க்கைன்றது என்ன ஆச்சு, நம்ம வாழ்க்கையே வாழ்றதே கிடையாது. மீண்டும் அடுத்த நாள் கிளம்பி ஆஃபீஸ்க்கு போகணும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில பெரும்பங்கு நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், பணம் என்பதை மட்டுமே சம்பாதிச்சுட்டு இருக்கோம், வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. பல கண்ட்ரீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் நிறைய டெசிஷன் அப்படிங்கிறத எடுக்கிறாங்க. அதாவது ஒர்க்கிங் ஹவர்ஸை குறைக்கணும், ஒர்க் டேஸை குறைக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு வாரத்துக்கு நாலு நாள் தான் வேலை அப்படின்லாம் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க.
ஆனா நம்ம கண்ட்ரில ஒர்க்கிங் ஹவர்ஸை இன்க்ரீஸ் பண்றதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆன்மீக பூமியில ஆன்மீகத்தை பயிற்சி பண்றதுக்கு நமக்கு நேரம் இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய உடல். ஏன்னா இந்த உடலையுமே என்ன சொல்லுவோம்? மாயா தேகம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தோன்றுவதும் அழிவதுமாக இருந்து கொண்டே இருக்கு. இந்த மும்மலங்கள் பார்த்தோம் இல்லையா, ஆணவம், மாயை, கன்மம். அதுல நம்முடைய மனித தேகம் அப்படிங்கிறது கன்ம மலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தேகம் அப்படிங்கிறது என்னங்க? அணுக்களின் கூட்டு தானே. அப்ப அந்த பூத அணுக்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு உடலாக மாறுது. நம்முடைய ஆன்மாவை அது சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. உண்மை சொல்லணும்னா ஆன்மாக்கு இது ஒரு கவசமாக இருக்கு. இந்த ஒரு தேகமானது ஆதி காலத்துல இருந்தே மல உடம்பா தான் இருக்கு. இந்த மல உடம்பின் சேர்க்கையால தான் நமக்கு என்ன நடக்குது? புலனறிவு விளக்கம் அப்படிங்கிறது கிடைக்குது. இன்னொரு விஷயம், இந்த உடல் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா ஆன்மாவால விளங்க முடியாது. காரணம் என்ன? இப்ப ஆன்மாவை என்ன சொல்றோம்? ஆன்ம ஜோதி அப்படின்னு சொல்றோமா? அந்த ஜோதி பிரகாசம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து இந்த உடல் இருக்கும்போது தான் தோன்றும். அந்த உடல் என்பது நீங்கும் பொழுது, அதாவது உயிர் பிரியும் போது என்ன ஆகும்னா, அந்த ஜோதியானது அந்த ஆன்மாவினுள் சென்று அடங்கிவிடும். மீண்டும் ஒரு உடல் அப்படிங்கிறது கிடைக்கும் பொழுதுதான் மீண்டும் அது ஒளிர்விட ஆரம்பிக்குது. அப்ப இந்த ஆன்மா அப்படிங்கிறது விளங்கணும் அப்படின்னா கூட அதுக்கு ஒரு மனித தேகம் அப்படிங்கிறது தேவைப்படுது. அப்படி இல்லைன்னா அது ஒரு ஜடபூத நிலையில தான் இருக்கும். இந்த தேகம் அப்படிங்கிறது ஒரு கவசமா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? இந்த கவசமாக இருக்கக்கூடிய தேகம் அது என்ன பண்ணுது? நமக்கு வந்து அந்த பக்குவ நிலை அப்படிங்கிறது வர வரைக்கும் இந்த உண்மை என்பதை காட்டாமல் அது ஒரு திரைமறைப்பா இருக்கு. அந்த காரணத்துக்காக தான் இந்த ஒரு மறைப்பு அவங்க என்ன சொல்றாங்க? மலம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே இந்த தேகம் அப்படிங்கிறது எப்படி உருவாகுது? நம்முடைய ஆன்மாவுக்குள்ள, அதாவது அகத்தே இருக்கக்கூடிய அந்த அருட்சக்தி வெளியேறி அங்க இருக்கக்கூடிய அந்த பூத அணுக்களை கிரகித்து கொண்டு ஒரு உடல் என்பதை நமக்கு உருவாக்கி கொடுக்குது. அப்ப இது எல்லாத்தையும் செய்யறது யாரு? அந்த அருட்சக்தி. இப்ப இறைவனின் அருளால் உருவான அந்த ஒரு தேகத்தை வெறும் மலமாக அல்லது மறைப்பாக நினைப்பது நம்முடைய அறியாமை. திருக்கோவில வரக்கூடிய இந்த ஒரு வாசகத்தை கவனிங்க. அலராய் விளைந்தது அம்பல் கைமிக்கு ஐய மெய்ப்பொருளே. இதுல அம்பல் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அம்பல் அப்படின்னா முட்டு அப்படின்னு அர்த்தம். இந்த அம்பல் அப்படிங்கிறத வேகமா சொல்லிட்டே போங்க, அம்பலம் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். அம்பலம்னா என்ன? நமக்குள்ளே இருக்கக்கூடிய திருச்சிற்றம்பலம். அதே வாசகத்துல முதல்ல என்ன ஆரம்பிக்குது? அலராய். அலர் அப்படின்னா மலர்தல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதாவது அந்த அம்பலம் சொன்னோம், அம்பலத்துக்குள்ள இருக்கக்கூடியவர் யாரு? அம்பலத்தரசர். இந்த அம்பலத்தரசருடைய அருளால் அது என்ன ஆகுது? மலர்கின்றது. அப்ப அதை என்ன சொல்றோம்? அம்பல மலராக நாம் அதை சொல்கின்றோம். நம்முடைய தேகம் அப்படிங்கிறது தோன்றுவதும் அழிவதுமாக இருக்கின்றது அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? உண்மையிலேயே இந்த தேகம் அப்படிங்கிறது எதனால உருவாச்சு? இந்த பூத அணுக்களால் உருவானது. ஆனா இந்த பூத அணுக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழிவு அப்படிங்கிறது கிடையாது. ஆனா அந்த அணுக்கள் வந்து ஒன்று சேரும் பொழுது தோன்றுவதும், அதே அணுக்கள் வந்து பிரிந்து போகும்போது சிதைவதும், இந்த இரண்டுமே நடக்குது. அணுக்களுக்கு ஏதோ நடக்கிறது கிடையாது. அணுக்கள் ஒன்று சேரும்போது ஒரு பொருள் தோன்றுது, அதே அணுக்கள் பிரிந்து போகும்போது அந்த ஒரு பொருள் வந்து பாத்தீங்கன்னா சிதைந்து போகின்றது. இப்படி அந்த அழிவற்ற நிலையான அணுக்களை கொண்டு மாயா விளையாட்டு இயற்றுவது யார்? கடவுளின் திருவருள். இப்படி ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடியுமே இறைவனின் திருவருள் அப்படிங்கிறது இருக்கு. நமக்கு பக்குவம் இல்லாமையினால் நம்ம என்ன சொல்றோம்? அது எல்லாமே மாயா தோற்றங்கள், மாயா செயல்கள் அப்படின்னு சொல்றோம். ஆனா அந்த பக்குவம் என்பது வரும்பொழுது எல்லாமே இறைவனின் திருவருள் செயல்தான் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. ஸோ நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது ஒன்று தான், இறைவனுடைய திருவருள் தான் நம்மை சுற்றி எல்லாவற்றையும் உருவாக்கி இயக்கி கொண்டு வருகின்றது. ஸோ நீங்கள் மாயா தேகம்னு சொன்னாலும் சரி, மாயா பிரபஞ்சம்னு சொன்னாலும் சரி, எல்லாவற்றுக்கும் காரணம் ஒன்னே ஒன்று தான், அது இறைவனின் திருவருள் மட்டுமே. எதுக்காக அது இருக்கு? நமக்கு பேரின்ப பெருவாழ்வு என்பதை தருவதற்காக. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல பக்குவத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும், இறைவனுடைய திருவருளை நாம் பெறுதல் வேண்டும். ஸோ இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. நான் வந்து உங்களை வேற ஒரு பதிவில் மீட் பண்றேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.